மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி தினமும் சேர்ந்து வரும் நாளில் கொண்டாடப்படுவதே ஆருத்ரா தரிசனமாகும். ஒருமுறை தாருகாவனத்தில் முனிவர்கள் அனைவரும் சேர்ந்து கர்மாவே பெரியது, கடவுள் இல்லை என்று கூறி சிவபெருமானுக்கு எதிராக யாகம் ஒன்றை நடத்தினர். முனிவர்களுக்கு சரியான பாடத்தை கற்பிக்க நினைத்த சிவபெருமான் பிட்சாடனர் உருவத்தில் முனிவர்களின் குடிலுக்கு சென்றார். பிட்சாடனர் வருவதை பார்த்த முனிவர்களின் மனைவியர் அனைவரும் அவர் பின்னால் சென்றனர். அதனால் கோபமான முனிவர்கள் வேள்வி தீயிலிருந்து மான், முயலகன், உடுக்கை போன்றவற்றை பிட்சாடனர் மீது ஏவினர். வேள்வியிலிருந்து வந்த அனைத்தையும் தானே ஏற்றுக்கொண்டு முயலகன் மீது வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கியபடி சிவபெருமான் தாண்டவமாடியதே ஆருத்ரா விழாவாக கொண்டாடப்படுகிறது. சிவபெருமானுக்கு வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே நடைபெறும் அபிஷேகங்களில் மார்கழி திருவாதிரையன்று செய்யப்படும் அபிஷேகமே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. சேந்தனார் என்ற சிவபக்தரின் வீட்டில் சிவபெருமான் சாப்பிட்ட களியும் காய்கறி கூட்டுமே ஆருத்ரா விழாவன்று சிவனுக்கு நிவேதனமாக படைக்கப்படுகிறது. ஆகாய சிவத்தலமாக போற்றப்படும் சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசனத்தன்று வேறெங்கும் இல்லாத வகையில் மூலவரே உற்சவராக வீதி உலா வரும் அதிசயம் நடைபெறுகிறது. ஆடலரசனான சிவபெருமானை மார்கழி திருவாதிரையன்று தரிசிப்பதன் மூலம் பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகும். திருச்சிற்றம்பலம்.